வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறதா? இப்படி கூட கணக்கு பார்ப்பீங்களா? முப்பத்தைந்து போதுமா? ஆனால் ஒன்று, எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா போட்ட கண்டிஷனா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் நடக்கக்கூடிய சட்டசபை தேர்தலானது இரண்டாயிரத்தி இருபத்தாறு நடைபெறக்கும் நிலையில்தான் இன்னும் சில காலம் மட்டுமே இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் தமிழக சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியின் அங்கம் வகிக்கும் பாஜகவுக்கு எத்தனை தொகுதிகள் என்பதை குறித்து அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேம் அக்கட்சியின் பொதுச்செயலாளர் எடப்பாடியார் பழனிசாமியிடம்தான் டெல்லி தலைமை தனது பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தப்பட்டதாக அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. அப்போது சில நிபந்தனைகளையும் டெல்லி தலைமையானது எடப்பாடி பழனிசாமிக்கு விதித்ததாக தெரியப்படுகிறதா. அதாவது தமிழக அரசியலில் கட்சிகள் எல்லாம் வர இருக்கும் சட்டசபை தேர்தலை முன்வைத்துதான் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் நிலையில்தான் தொகுதி பங்கீடு, கூட்டணி பேச்சுவார்த்தை என எந்தெந்த தொகுதிகள் என்பதை பேசி முடிக்க ஒரு குழுக்களெல்லாம் கட்சியின் சார்பில் நியமிக்கப்பட்டுள்ளதா. இந்த தேர்தல் என்பது கண்டிப்பாக திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர், புதிதாக விஜய் ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றி கழகம் என தமிழகத்தில் கண்டிப்பாக நான்கு முனை போட்டி தான் நிலவும் என்பதில் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. அதாவது நாம் தமிழர் எந்த தேர்தலிலும் கூட்டணி வைப்பதில்லை. தாவைக்காவோ கூட்டணி வைத்தால் விஜய் தான் தலைமை ஏற்கும் கட்சி வரலாம் என்பதால் அக்கட்சி கண்டிப்பாக தவெக தன் கூட்டணியில் யாரையும் சேர்க்கக்கூடாது என்ற நிலையில்தான் தவெக ஒரு தீர்மானம் எல்லாம் நிறைவேற்றப்பட்டதாக தவெக தலைமை செய்திகள் தெரிவிக்கிறதா. அதாவது இந்த நேரத்தில் கண்டிப்பாக திமுக ஆட்சி அமையக்கூடாது என்பதற்காகவே அதிமுக கூட்டணி தீவிரம் காட்டி வருகிறது. இதற்காக கூட்டணியை வலுப்படுத்தும் முயற்சியில்தான் நடைபெறுகிறதா. இந்த நிலையில்தான் அண்மையில் கூட அதாவது தொகுதி பங்கீடு குறித்த எடப்பாடி பழனிசாமியிடம் டெல்லி தலைமை தரப்பு பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் அப்போது எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக அதிமுக நூற்றி எழுபது தொகுதியில் கண்டிப்பாக போட்டியிடும், மீதமுள்ள அறுபத்தி நாலு தொகுதி மட்டுமே கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் ஒதுக்கப்படும் என எடப்பாடி அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டாராம். அப்போது டெல்லி தலைமையோ அதெல்லாம் முடியாது, நீங்கள் கண்டிப்பாக நூற்று ஐம்பது தொகுதிகள் மட்டுமே நீங்கள் போட்டியிட்டுக் கொள்ளுங்கள், மீதமுள்ள எண்பத்தி நாலு தொகுதிகளில் கண்டிப்பாக கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் என்று டெல்லி தலைமை தெரிவித்த நிலையில்தான் அரசியலிலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அந்த எண்பத்தி நாலு தொகுதிகளில் கண்டிப்பாக பாஜக நாற்பது தொகுதிகள் போட்டியிடும், பாமகவுக்கு பதினைந்து, தேமுதிகவுக்கு பத்து, அமமுகவுக்கு எட்டு, மீதமுள்ள பதினோரு தொகுதிகள் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கலாம். இப்படி செய்தால்தான் கண்டிப்பாக நம்முடன் கூட்டணி பாமக, தேமுதிக உள்ள கட்சிகள் எல்லாம் அனைவருமே ஒருங்கிணைந்தால்தான் கண்டிப்பாக தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை கண்டிப்பாக தோற்கடிக்க முடியும். தொகுதி கணக்கை பார்த்தால் கண்டிப்பாக தோல்விதான் நமக்கு கிடைக்கும் என்ற நிலையில்தான் இதன் அடிப்படையெல்லாம் பேசப்பட்டு வந்ததா. அப்போது கூட எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக நாற்பது தொகுதிகளை பாஜகவுக்கு கொடுக்க முன்வரவில்லையாம். வேண்டுமானால் ஐந்திலிருந்து குறைந்தது முப்பத்தைந்து தொகுதிகள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்றாராம். அதற்கு சற்று யோசித்த டெல்லி தலைமையானது முப்பத்தைந்து தொகுதிகள் எங்களுக்கு ஓகே தான், ஆனால் அதில் இருபத்தைந்து தொகுதிகள் எங்கள் சாய்ஸாக இருக்க வேண்டும், நாங்கள் சொல்லும் தொகுதியில்தான் நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு சீட் தர வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் டெல்லி தலைமை ஒரு நிபந்தனையெல்லாம் விதிக்கப்பட்டதாக அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டு இருக்கிறதா. இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமியின் தொகுதி பங்கு என்பது அடுத்த கட்ட நகர்வெல்லாம் என்ன என்பதுதான் கண்டிப்பாக மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. பாஜக கண்டிப்பாக தனது நிலைப்பாட்டை ஏற்குமா அல்லது கேள்விக்குறிதான் என்ற நிலையில் பார்க்கப்படும். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.